நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது. விவரங்களை செய்தியாளர் எழும்பூரிலிருந்து செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. அதற்கான ஏற்பாடுகள் எந்த நிலையில இருக்கு?
மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாளைய தினத்தில் வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்கிறது. நாளை சரியாக காலை 7 மணிக்கு இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்க நிலையில் சென்னையை பொறுத்த வரைக்குமே 3 மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை உள்ளிட்ட 3 தொகுதிகள் இருக்கின்றன. இந்த தொகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான பொருட்களை அனுப்பக்கூடிய அந்த பணி என்பது தற்பொழுது எழும்பூரில் இருக்கக்கூடிய இந்த பிரசிடென்சி கல்லூரி பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. அதாவது வாக்குச்சாவடி மையங்கள் சென்னையை பொறுத்த வரைக்குமே 944 மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 3720 மையங்கள் இருக்கின்றன. நாம் இருக்கக்கூடிய இந்த மத்திய சென்னையை பொறுத்த வரைக்குமே 1276 வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கின்றன. இந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான அதே மாதிரி வாக்காளர் பட்டியல், அந்த வாக்காளர் அந்த பூத் லெவலில் இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கான கையேடு உள்ளிட்டவைகளை பிரித்து அனுப்பக்கூடிய அந்த ஆயத்த பணிகள் தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பள்ளியில் தான் அந்த சேமிப்பு கிடங்கும் இருக்கிறது. அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த சேமிப்பு கிடங்கு இருக்கிறது. அதற்கான ஆயத்த பணிகளையும் தற்பொழுது இந்த தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். சரியாக பிற்பகல் 3 மணிக்கு அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் அனுப்புவதற்கான அந்த பணிகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நம்மிடையே பேசிய இங்க மத்திய சென்னை தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் பிரவீன்குமார் கூறும்போது 3 மணி அளவில் சரியாக போலீஸ் பாதுகாப்புடன் இந்த மின்னணு இயந்திரங்கள் அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு கொண்டு செல்லப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதே போல அந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான பொருட்களும் பிற்பகல் 3 மணியிலிருந்து அனுப்பப்படும் என்று தெரிவித்திருந்தார். இங்கு இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்களில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையம் சார்பாக. அதாவது வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்கள் அவர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை சிறப்பாக ஆற்றுவதற்கான அத்தனை பணிகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர்களுக்கு தேவையான அந்த குடிநீர் வசதிகள், கழிப்பறை வசதிகள் உள்ளிட்டவைகள் இங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த பூத்ல, அதாவது வாக்குச்சாவடி மையத்தில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய வாக்காளர்கள் எந்தவித சிரமமும் இன்றி அவர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளிலும் இங்கு இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகள், அந்த சாய்வு தளங்கள், 4 சக்கர வாகனம் உள்ளிட்டவைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி பெண்களுக்கென்று பிரத்யேகமாக பூத் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிங்க் பூத் என கூறப்படுகின்ற அந்த முக்கியமாக இந்த பிங்க் பூத் பொறுத்த வரைக்குமே எல்லா அலுவலர்கள் மட்டுமே, அதாவது பெண்கள் மட்டுமே இடம்பெறக்கூடிய அந்த வகையில் அந்த வாக்குச்சாவடி மையமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணிகள் அனைத்துமே 3 மணிக்கு பிறகு அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு மையங்களில் ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.